மிகவும் பெருமதி வாய்ந்த உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்று மருத்துவ பீடம், பொறியியல் பீடம் செல்ல பல கனவுகளுடன் உள்ள உயர்தரம் படிக்கும் மாணவரா நீங்கள்? கனவுகளை மெய்ப்பட வைக்க கற்பதுடன் அதிக பரீட்சைகளை எதிர்கொண்ட அனுபவமும் பெற்றிருக்க வேண்டும். அதிகமாக பரீட்சைகள் செய்வதன் ஊடாக உங்களுக்கு குறிப்பிட்ட பாடப்பரப்பு எந்த அளவுக்கு விளங்கியுள்ளது என்பதனை மதிப்பிட்டு முறையான திட்டமிடலுடன் தயாராக முடிவதுடன் கவனயீன தவறுகள் என்பவற்றை அடையாளம் கண்டு உங்களை நீங்களே செம்மைப்படுத்தி நேர முகாமைத்துவத்தையும் வளர்த்துக் கொள்ள முடியும். இதற்கு அரியதோர் வாய்ப்பினை ஏற்படுத்தி தருகிறது SIT self improvement test. ஒவ்வொரு வாரமும் பரீட்சை நடைபெற்று பரீட்சை வினாத்தாள்கள் திருத்தப்பட்டு புள்ளிகள் வழங்கப்படுவதுடன் வினாக்களுக்கான தெளிவான விளக்க வகுப்புகளையும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு மாத ஆரம்பத்திலும் ஒவ்வொரு வாரத்திற்கான பரீட்சை தலைப்புகள் முன்கூட்டியே அறிவிக்கப்படும். எனவே மாணவர்கள் சுயமாக பரீட்சைக்கு ஆயத்தம் செய்ய முடியும். ஒவ்வொரு மாத இறுதியிலும் சராசரியாக அதிகூடிய புள்ளிகளை பெற்ற 3 மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு பரிசில்களும் வழங்கப்படுகின்றது. இந்த சேவையினை 2023 இன்று வரை வெற்றிகரமாக நடாத்தி கொண்டு வரும் சிட் குழுவினால் அகில இலங்கை ரீதியாக அனைத்து மாணவர்களும் பயனடையும் வகையில் இலவசமாக combined maths, chemistry, physics, biology மற்றும் ICT பாடத்தின் பரீட்சைகள் இலவசமாக நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மருத்துவ பொறியியல் கனவுகளை நனவாக்க எம்மோடு கைகோருங்கள். மேலும் பரீட்சை சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு 077 207 1008 இற்கு வாட்ஸ்அப் அல்லது சாதாரண அழைப்பு மூலமாக எம்மை தொடர்பு கொள்ள முடியும். AL விஞ்ஞான பிரிவில் கல்வி கற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடையும் வகையில் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். கற்போம், கற்பிப்போம், கல்விக்கு உதவி செய்வோம், தேசத்தை முன்னேற்றுவோம். உங்கள் கல்வி எனும் கனவிற்கு எங்கள் பாதை எப்போதும் காத்திருக்கிறது. SIT self improvement test, சிறந்த பெறுபேற்றிற்கு சிறப்பான வழிகாட்டல்.